டியர் ஃப்ரெண்ட்ஸ், அன்பின் வாழ்த்துக்கள். ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே உங்களை வாழ்த்துகிறேன். இந்த புதிய நாள்லையும் நாம் விரும்புகிற காரியங்களை ஆண்டவர் சித்தப்படி நமக்கு நிறைவேற்றி கொடுப்பாராக. சரீரத்திலே பலவீனத்தோடு இருக்கிறவர்களுக்கு பலனை தருவாராக. அநேக காரியங்களை குறித்து கவலைப்பட்டிருக்கிற நமக்கு கவலைகளை நீக்கி காரியங்களை வாய்க்க பண்ணுவாராக. குடும்பங்களிலே நடைபெறப் போகிற மங்களகரமான காரியங்களை திட்டமிட்டு செய்வதற்கு பரத்திலிருந்து ஞானத்தை தருவாராக. மருத்துவமனையில் சிகிச்சை பெறுகிறவர்களுக்கு சுகம் தருவாராக. இப்படி பல்வேறு எதிர்பார்ப்புகளோடு காத்திருக்கிற ஒவ்வொருவருக்கும், குறிப்பாக பணித்தளங்களிலே இன்றைக்கு ஆண்டவருடைய பணியை செய்ய போகிற நம்முடைய ஊழியர்களுடைய பாதுகாப்பு ஆண்டவரிடத்திலிருந்து பெறப்படத்தக்கதாக தடைகளை நீக்கி உற்சாகத்தோடு ஆண்டவர் பணி செய்வதற்காய் நாம் ஜெபத்தோடு கூட காத்திருப்போம். இந்த நாளை துவக்குவோம். ஒன்று கொரிந்தியர் பதினான்காம் அதிகாரத்தை பவுலடியார் கொஞ்சம் கண்டிப்போடு கூட எழுதியிருக்கிறார் கொரிந்து சபைக்கு. ஏன் அப்படி கண்டிப்போடு எழுதியிருக்கிறார் என்றால், ஆண்டவர் கொடுத்த வரங்களை நன்மைக்காக பயன்படுத்துவதை காட்டிலும் பெருமைக்காக பயன்படுத்துகிற சபை மக்களாக மாறி போய்விட்டார்கள். அதன் விளைவு திருச்சபையிலே சமாதானம் இல்லாமல் இருந்ததினாலே அந்த கொரிந்து சபைக்கு கடினமாகவே அவர் சொல்கிறார். ஒருவேளை அந்நிய பாஷை பேசப் போகிறவர்கள், பேச வேண்டும் என்று விருப்பப்படுகிறவர்கள், அந்த வரத்தை பெரு பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொல்லி வாஞ்சித்து காத்திருப்பவர்கள் இந்த ஒன்று கொரிந்தியர் பதினான்காம் அதிகாரத்தை ஒரு முறை படித்துவிட்டு அந்த வரங்களை சரியாய் பயன்படுத்த வேண்டும். அதே போல தான் தீர்க்க தரிசன வரங்கள். எல்லா வரங்களும் ஆண்டவர் எதற்கு கொடுத்திருக்கிறார்னா, அவருடைய நாமத்தை மகிமைப்படுத்தி அநேகரை விசுவாசத்துக்குள்ளே உட்படுத்த வேண்டும் என்பதற்காக தான் கொடுத்திருக்கிறார் ஒழிய, வரங்களை பெற்றவர்கள் தங்களை பெருமை பேசிக்கொள்வதற்கு, அதை பெருமையாய் மற்றவர்களுக்கு முன்பாக காண்பிப்பதற்கு அது அந்த வரங்கள் கொடுக்கப்படவில்லை என்பதை நிச்சயமாக உணர வேண்டும். இன்னொரு காரியத்தையும் அவர் சொல்கிறார். ஒன்று கொரிந்தியர் பதினான்கு இருபதில், சகோதரரே, நீங்கள் புத்தியிலே குழந்தைகளாய் இராதையுங்கள், துர்க்குணத்திலே குழந்தைகளாயும் புத்தியிலே புத்தியிலோ தேறினவர்களாயும் இருங்கள். அப்படின்னா என்ன அர்த்தம்? நன்மையான காரியங்களில் உங்களுடைய மெச்சூரிட்டி இருக்கணும், தீமையான காரியங்களில் அதை அறியாத போலவே குழந்தைகளைப் போல இருக்கணுங்கிறாரு. அதை அறிந்து கொள்ள ஆசைப்படவும் கூடாது, துர்க்குணத்தை வளர்த்து கொள்ளவும் நினைக்கக்கூடாது. அதே நேரத்தில் நற்குணத்திலே நீங்கள் எப்படி இருக்கணும்? மெச்சூர்ட், வளர்ந்து பெருக வேண்டும் அப்படிங்கிறாங்க. அப்படி வளர்ந்து பெருகினீங்கன்னா சபையில் சமாதானம் இருக்கும். அதே அதிகாரம் ஒன்று கொரிந்தியர் பதினான்காம் அதிகாரம் முப்பத்தி மூன்றாவது வசனத்தில், தேவன் கலகத்திற்கு தேவனாயிராமல் சமாதானத்திற்கு தேவனாயிருக்கிறார். அப்போ புத்தியிலே தேறினவர்களாக இருந்தாங்கன்னா இருந்தோம்னா சபையில் கலகம் இருக்காது.
நம்ம இதை மாற்றி பயன்படுத்துகிறோம். புத்தியிலே குழந்தைகளைப் போலும் துர்க்குணத்திலே தேறினவர்களாக இருக்கிறதுனால தான் சபையிலே இன்றைக்கு கலகமும் தேவையில்லாத காரியங்களும் பெருகி கொண்டிருக்கிறது. நல்ல ஒரு அழகான ஒரு அட்வைஸ் கொடுத்துருக்கிறார். கொரிந்து சபை கொடுத்த அட்ரஸ் அட் அட்வைஸை இன்றைக்கி நம்மளும் பின்பற்றணும். நம்ம ஆண்டவர் கொடுத்துக்கிற புத்தியிலே நம்ம எப்படி இருக்கணுமா? தேறினவர்களாக இருக்கணும், வளர்ந்து பெருகணும். அதே நேரத்தில் துர்க்குணங்களிலும் தீமையான காரியங்களிலும் அறியாத குழந்தைகளும், சில காரியங்கள் குழந்தைகளுக்கு தெரியவே தெரியாது, தெரிந்து கொள்வதற்கு ஆசைப்படாது. அதே போல் துர்க்குணத்தை பொறுத்தவரையில் நம்ம குழந்தைகளைப் போலவும், அதே நேரத்தில் புத்தியிலே நம்ம வளர்ந்து ஒரு பெருகின தேறினவர்களாயும் இருக்கணும்னு சொல்லி ஒரு அட்வைஸ் கொடுக்குறாரு. அப்படி இருந்தோம்னா நம்ம எதை ஞானத்தோடு கூட எதை பயன்படுத்தணும், எதை பயன்படுத்தக்கூடாது, எப்படி பேசணும், எப்படி பேசக்கூடாது என்பதை நம்ம புரிந்து கொண்டு சரியாக பயன்படுத்த முடியும். அந்த நாம் கூடி வருகிற இடங்களிலே வெறுப்போ பகைமையோ வராது, சமாதானம் இருக்கும். அப்போ வரங்களை பயன்படுத்துவதிலும் சரி, புத்தியுள்ள காரியங்களை பின்பற்றுவதிலும் சரி, ஆண்டவருடைய கொடுத்திருக்க ஆண்டவர் கொடுத்திருக்கிற கட்டளைகளுக்கு கீழ்ப்படிந்து அவருடைய அறிவுரையின்படி நடந்து நாம் இந்த நம் சபையை கட்டுவோம் என்றால் அந்த சமா அங்கே சமாதானம் குடியிருக்கும், கலகத்திற்கு அங்கே இடமே இருக்காது. அப்படிப்பட்ட சபைகளை கட்டுகிற நற்குணபா குண குணசாலிகளாக நாம் இருந்து கர்த்தரை மகிமைப்படுத்துவோம். கர்த்தர் தாமே இன்றைக்கும் நம்மை சரியான பாதையிலே நடத்தி அவருடைய நாமத்தை மகிமைப்படுத்துவாராக. ஆமேன்.